கச்சத்தீவு பிரச்சனையை பற்றி என்னுடைய கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். அதாவது கச்சத்தீவு பிரச்சனை என்பது நீண்டகால பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே, குறிப்பாக எழுபத்தி நாலு எழுபத்தி ஆறு காலங்களிலே தமிழர்கள், அதாவது இந்திய வம்சாவளி தமிழர்கள் ஆறு லட்சம் பேர் இலங்கை இலே சிங்கள வெறியர்களால் தாக்கப்பட்டார்கள். அவர்களுடைய குடும்ப அவருடைய சொத்துக்கள் அழிக்கப்பட்டன. அவர்களை பொறுத்தமட்டிலே அவர்கள் மீது தாக்குதல் கடுமையாக நடத்தப்பட்டது. அப்பொழுது இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தார். அவர் இலங்கை அமைச்சர் இலங்கை அதிபரோடு பேசி, பிரதமரோடு பேசி அந்த ஆறு லட்சம் பேரை காப்பாற்றுவதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் மிக முக்கியமான திட்டமாக பார்க்க வேண்டும். அதற்கு பின்னாலே வெளியுறவுத்துறை அதிகாரிகள் அதற்காக நியமித்து அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி வைத்தார்கள். அந்த வெளியுறவுத்துறை அதிகாரிகள் பேசி முடித்ததனுடைய ஒரு விளைவாக கச்சத்தீவு உடைய உரிமையை, அதாவது கச்சத்தீவு உரிமையை இலங்கையிடம் கொடுத்து விடுவது, அதற்கு அதாவது நல்லெண்ண அடிப்படையிலே, அதற்கு பின்னாலே அந்த பகுதியிலே கச்சத்தீவிலே நம்முடைய மீனவர்கள் போய் அவர்கள் உலர வைக்கின்ற பணிகளை செய்து கொள்ளலாம் என்பது. கச்சத்தீவு என்பது ஒரு ஒரு சதுர கிலோமீட்டருக்கு உட்பட்ட ஒரு பகுதி, ஒரு ஒரு தீவு. அந்த தீவு நம்முடைய மீனவர்கள் அவர்கள் சென்று அதை உபயோகப்படுத்தலாம் என்ற சரத்தோடு அந்த உடன்பாடு எட்டப்பட்டது. ஆனால் காலகட்டங்கள் மாற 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 இலங்கைக்குள் சிங்கள தமிழர்களுடைய பிரச்சனை வெடிக்க தொடங்கியது. அதனுடைய விளைவாக பெரும் பகுதி பெரும் பகுதியிலே நம்முடைய மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அதற்கு பின்னால் இலங்கை தமிழர்கள் தமிழகத்திற்கு எண்பதுகளிலே வர தொடங்கினார். அதற்கு பிறகு ராஜீவ் காந்தி அவர்கள் எண்பத்தி ஏழிலே சென்று அவர் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே மாகாணங்களுக்கான தேர்தல் நடத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு அதிகார பகிர்வு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து அதனுடைய விளைவாக ஒரு நிரந்தர தீர்வாக இலங்கை பிரச்சனைக்கு முயற்சி செய்தார். ஆனால் தீவிரவாதிகளுடைய தாக்குதலில் ராஜீவ் காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அதற்கு பின்னாலே தொடர்ந்து மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள். இந்த நிலையிலே இப்பொழுது தமிழக முதலமைச்சர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஏனென்றால் அந்த கச்சத்தீவை நாம் மீட்க வேண்டும். ஏனென்றால் இலங்கை அரசு தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அப்படி என்றால் இப்பொழுது பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் இன்று இலங்கை சென்றிருக்கிறார். அவரை அவர் இலங்கை தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத இலங்கையிடமிருந்து இந்த கச்சத்தீவை மீட்டு வர வேண்டும் என்பது இது நியாயமான கோரிக்கை. என்னை பொறுத்த மட்டுமே இது நடக்க வேண்டும். மோடி அவர்கள் அந்த கச்சத்தீவை மீட்டு வர வேண்டும், திரும்பி பெற்று வர வேண்டியது அவருடைய கடமையாகும். ஏனென்றால் சொன்ன வார்த்தையை காப்பாற்றாத இலங்கை அரசுக்கு நாம் அந்த கச்சத்தீவை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருப்பது என்பது நியாயம் இல்லாதது. எங்களை பொறுத்த மட்டும் இப்பொழுது மோடி அவர்கள் அதை பெற்று வரவில்லை என்றால் இந்தியா இந்தியா கூட்டணியுடைய அரசு அமையும் பொழுது அவசியம் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.